என்னையா இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, தனு சொல்கிற மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போது திமுகவினுடைய நிலவரம். தேர்தலுக்கு முன்னாடி 4 நம்மளது தான், 40 நம்மளது தான், இந்தியாவே நம்மளது தான் அப்படின்னு என்னம்மா கூப்பாடு போட்டுட்டு இருந்த திமுக தேர்தலுக்கு அப்புறமா பேச்சு மூச்சே இல்லாத ஆளாக மாறிட்டாங்க. ஸோ இந்த அமைதிக்கான காரணம் என்னடா அப்படின்னு தேடும்போது தான் தெரியுது, பெரிய ஒரு அப்பா வந்து விழுந்திருக்கு உளவுத்துறை மூலமாக. ஸோ அவங்க சொன்னாங்க 40, இவங்க சொன்னாங்க 30, அவங்க சொன்னாங்க 20 அப்படின்னு சொல்லி யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ காசு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெய்டு ப்ரொமோஷன் பண்ணாங்க தேர்தலுக்கு முன்னாடி. ஸோ எந்த ஒரு எதை பற்றியுமே கவலைப்படாமல் களத்தில் இறங்கி வேலை செஞ்ச ஒரே ஒரு கட்சி வந்து அதிமுக தான். யாருக்கு பணமும் கொடுக்கல, நீங்கள் கருத்து கணிப்பும் சொல்ல வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த திமுக கூட்டணி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எடப்பாடியார் அவர்கள் பிரச்சார பயணத்திலே இறங்கிட்டார். கூட்டணி பற்றி கண்டுக்கவே இல்லை அவர். பட் நீங்கள் கூட்டணி பற்றி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு ஒரு கட்டளையை போட்டு விட்டு இவர் கூட்டணியை பற்றி கண்டுக்கவே இல்லை. வந்தாலும் சரி வர்றனாலும் சரி 40 தொகுதியிலும் யார் வந்தாலும் வரலனாலும் 40 தொகுதியிலும் அதிமுக நிற்கிறது ரெட்டலை நிற்கிறதுன்றது உறுதியாயிருச்சு. முடிவு எடுத்துட்டாப்புல. அதன் பிறகு யாரையுமே எதிர்பார்க்கல. சட்டு புட்டுன்னு இவர் தேர்தல் வேலையை பிரச்சாரத்தில் இறங்கி விட்டாரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் திமுக வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் கூட்டணி கட்சிகளோட சண்டை போட்டுட்டு இருந்தது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ மீடியாவுகள் மூலமாக எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணாங்க, 40 ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ உளவுத்துறை அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னப்பா இவ்வளோ பண்ணியும் பொசுக்குன்னு வீணாக போச்சேப்பா நம்மளுடைய முயற்சியெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த ரிப்போர்ட் அப்படின்றது திமுகவுக்கு பெருத்த ஒரு அடியில் ஒரு இடியாக தான் போய் விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ரிப்போர்ட் அப்படின்றது திமுகவினுடைய அமைதிக்கான ஒரு காரணமாக கூறப்படுதுங்க. உளவுத்துறையால் ரிப்போர்ட்டால தான் வந்து இடிஞ்சு போய் இந்த திமுக கூடாரமே உட்காந்துட்டு இருக்கு அப்படின்றது ஒரு உண்மை. ஸோ இவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அந்த ரிப்போர்ட்லேயே வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ ஏடிஎம்கேவை பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட் மிகப்பெரிய ஒரு சாதகமாக வந்திருக்குங்க. ஸோ எல்லா தொகுதிகள்லையும் பெரும்பாலும் வந்து பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை தான் வந்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க உளவுத்துறை ஏடிஎம்கேவை பொறுத்தவரையிலும். அதாவது திமுகவின் மீது இருந்த அதிருப்தி, அவனை என்னெல்லாம் வந்து அயோக்கியந்தரம் பண்ணாங்களோ அது அப்படியே வந்து அதிமுகவிற்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்றது உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டாக இருக்கு. ஸோ இதையே தான் வந்து திரும்ப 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 எடப்பாடியார் அவர்களும் வந்து பிரச்சாரத்தில் பண்ணிக்கிட்டே இருந்தார். தேவையில்லாத எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கல, தேவையில்லாமல் எந்த ஒரு சொல்லையும் பயன்படுத்தலை. திமுக என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. அதனுடைய விளைவு தான் இப்போ உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டாக பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு வந்து திமுக ஆட்சியின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்றது தான் பிரதானமாக எடப்பாடியார் அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தில் வச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்னைக்கு ரிப்போர்ட் அப்படின்றது, உளவுத்துறை ரிப்போர்ட் அப்படின்றது பாருங்க, இவருடைய அந்த பிரச்சார யுக்தி அப்படின்றது எந்த அளவுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்திருக்கு அப்படின்றது இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சாதுரியமான ஒரு பிரச்சாரத்தை ஏடிஎம்கே பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளவுத்துறை ரிப்போர்ட்டை பொறுத்தவரையிலும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் எதையெல்லாம் வந்து பாசிட்டிவாக நினைச்சாங்களோ திமுக, அது எல்லாமே வந்து நெகட்டிவாக போயிருக்கு. இந்த 1000 ரூபா பணம் கொடுத்தது அவங்க பாசிட்டிவாக நினைச்சாங்க. பட் அதே தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவும் இருந்தது, மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. அவங்க தகுதினா அப்போ நான் யாரு? இதை வந்து திமுக, அதாவது ஸ்டாலின் மூச்சுக்கு முன்னாடியே வந்து நறுக்குன்னு கேட்டாங்க ஒரு அம்மா. அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கு. அதுவும் போக குறிப்பாக இந்த கூட்டணி கட்சிகளுடைய உள்ளடி, கூட்டணி கட்சியாவது பரவாயில்ல, சொந்த கட்சிக்காரனே வந்து திமுக ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேலை செய்ததாக இந்த தகவல் வந்து கூறப்படுது. அதன் போக வந்து இந்த பூஸ்ட்லாம் வந்து சரியா பட்டுவாடா செய்யப்படலை. அதன் பிறகு எல்லாரும் நிர்வாகிகளே சுருட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி உளவுத்துறை சொல்லலை, திமுகவுடைய தலைமையே சொன்னது. அது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. காசு கொடுத்தா வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் என்ன முட்டாளா? காசு கொடுத்தா வாங்கிப்பாங்க. பட் அவங்களுக்கு என்ன, யாருக்கு ஓட்டு போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு தான் போடுவாங்க அப்படின்றதான் உண்மை. இங்கே காசை கொடுத்தா வந்து களத்தில் கள நிலவரம் மாறும் அப்படின்றது முட்டாள்தனமான ஒரு கருத்தாக இருக்கு. மக்கள் எல்லாம் தெளிவாயிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. அதுவும் போக பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக இந்த கூட்டணி கட்சிகளுடைய உள்ளடி அப்படின்றது பெரிய அளவில் திமுகவை பாதிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா திருச்சியில் துரை வைகோ, நம்ம KN Nehru அவர் எப்படி கதற விட்டார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே மதிமுகவுக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு மோதல். ஸோ அதனால் வந்து திமுக அந்த இடத்துல வேலையே செய்யலை அப்படின்றதும் ஒரு நிலவரமாக தெரியுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் ஜோதிமணிக்கு வந்து காங்கிரஸ்காரனே சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் திமுக காரர் அதுக்கு வேலையே செய்யாம விட்டதும் அங்கே பெரிய ஒரு அடியாக பார்க்கப்படுது. அதன் பிறகு வந்து விழுப்புரம் சிதம்பரம், நம்ம அண்ணன் ரொம்ப பாவம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசிகாவுக்கு திமுக பிரச்சாரத்துக்கே போகல, ஒரு பர்சன் கூட ஒர்க் பண்ணல அப்படின்றது. இது மாதிரி நிறைய உட்கட்சி உள்ளடி வேலைகள் எல்லாம் நடந்ததால் இது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு பாதகமான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ இந்த உளவுத்துறை ரிப்போர்ட் பொறுத்தவரையிலும் அதனால தான் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்களாமா திமுகவே. ஸோ திமுகவினுடைய நிலவரம் அப்படின்றது இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் ரொம்ப கவலைக்கிடம் அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ இந்த தேர்தல் அப்படின்றது அதிமுகவுக்கு பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்கப்படுது. பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் தான் வந்து உளவுத்துறையிடமிருந்து தலைமைக்கு போயிருக்கு. ஸோ அதனால வந்து இந்த தேர்தல் அதிமுகவினுடைய வசம் அப்படின்றது மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஓகே, தான் நான் முடிச்சுக்கிறேன். எப்போ கிளம்புறது நான் சதீஷ். பாய்.